மக்கள் மேலே இது போன நிகழ்ச்சியை கலந்து கொள்ளும்போது தான் டோனா வரவங்களுக்கு இன்னும் ஒரு கூடுதல் நம்பிக்கை இன்னைக்கு அரசாங்கத்தை சார்ந்து இவ்வளோ டோனர்ஸ் வரீங்க இவ்வளோ நம்பிக்கை வைக்கிறீங்கன்னா அது பிகாஸ் ஆஃப் நம்முடைய கவர்மெண்ட் அந்த கவர்மெண்டை வழிநடத்துவதற்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டில் முதலமைச்சர் மறக்க முடியாத நாடாக இந்த நாளை நான் பார்க்கீங்க ஏனென்றால் இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்றது தமிழ் அமர்ந்திருக்கின்றது உழைப்பு அமர்ந்திருக்கின்றது ஈகை அமர்ந்திருக்கின்றது நான் சொல்வது நம்முடைய ஐயா சாலமன் பாப்பையா அவர்களையும் நம்முடைய ஐயா ராஜேந்திரன் அவர்களையும் எங்களுடைய அம்மா ஆயி என்கின்ற பூர்ணம்மாள் அவர்களையும் நான் பெருமையோடு சொல்வதற்கு காரணம் இன்றைய வரைக்கும் இரநூறு கோடிக்கு மேல் நாம் இந்த சிஎஸ் ராக்கெட் மூலம் பணம் வந்திருக்கு ரெண்டு இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நம்முடைய டிவிஎஸ் வேலு சீனிவாசன் சார் கொடுத்திருக்கின்ற அந்த டிவிஎஸ் கொடுத்திருக்கின்ற கான்ட்ரிபியூஷன் அந்த டொனேஷன் அதிகம் நம்பர் ஒன் நம்பர் டூ அசோக் லேலன் நம்ம ஃப்ரீ யார் என்று சொன்னால் இண்டிவிஜுவலாக இருந்து கிட்டத்தட்ட ஏழரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சொல்லும் பொழுது இந்த மதுரை மாவட்டத்திற்கு மேலும் ஒரு சிறப்பை அம்மா அவர்கள் இங்கே வழங்கியிருக்கின்றார்கள் மதனில் இந்த இயக்கம் உங்களுக்கு தேவையில்லை மகனாக இந்த அன்பில் மகேஷ் பையன் எந்தக்குமே இருப்பான் என்பதை சொல்லக்கூடிய ஒரு மகராகத்தான் இந்த நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கின்றோம் இந்த நிகழ்ச்சி வந்ததுக்கு பின்பாக நம்முடைய வேணு சீனிவாசன்

எந்த ஒரு டிசிஷன்ஸ் இம்மிடியா எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்வே இருக்குன்றது அது நம்முடைய நாட்டுக்கு ஒத்து வருது ஒத்து வரையோ அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் ரிலேட்டடாக இந்த போக்கஸ் அதிகம் செலுத்த வேண்டும் என்று நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இருக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றது அதனால அது நான் முதல் இருந்தாலும் சரி மாணவன் அப்படிங்கிறது வகுப்பறைக்கு போய் வாங்குற மதிப்பெண் மட்டுமே ஒரு மாணவன் மதிப்பீடு செஞ்சாரு அவனுக்கான தனித்திறமை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்காரு ஸோ அதையும் நோக்கி கண்டிப்பாக நம்முடைய சேர்மன் வேலு ஸ்ரீனிவாசன் சார் அந்த ஐடியாஸையும் கண்டிப்பாக நாங்கள் மனசில் வச்சுருக்கோம் அடுத்த கட்டத்திற்கு ஏன்னா அந்த கேப் ஸ்கூல்லேருந்து அவன் காலேஜ் போகிறதுக்கு அந்த கேப் பெரிய கேப்பாக ஆகிடக்கூடாது படித்தது பள்ளிக்கூடத்தில் படித்தது வந்து அப்படியே அடுத்து காலேஜ் சதி பண்ண பிக் ஸ்கூல் அவர் தான் அந்த காலேஜ் போனால் அங்கே அப்படியே எல்லாமே போர்ஷன் எல்லாமே புதுசு புதுசாக இருக்கும்போது அவன் பயன்படக்கூடாது ஸோ அவர்களை நாங்கள் மேம்படுத்தி கொண்டிருக்கின்ற கொண்டு செல்ல வேண்டும் என்கிற ஆசையில் தான் டெஃபினெட்லி ரீசெட் ஆன் த கரிக்குலம் அண்ட் உங்களுடைய வேண்டும் உருவாக்கியா நம்முடைய மெம்பர் செக்ரட்டரி அதை முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு இன்னைக்கு இந்த இருநூறு கோடி ரூபாய் வருகின்ற அளவுக்கு இதை மிகப்பெரிய ஒரு ப்ரோக்ராமாக கொண்டு போயிருந்தால் அவருக்கு நான் துறையின் அமைச்சர்கள் முறையில் நன்றியை தெரிவித்துக் கொள்வேன் ஆனால் போல் இது எல்லாத்தையுமே ஒருங்கிணைப்பு அதை வந்து டெய்லி அதை பார்த்துக்கிட்டு அதை ஒரு மேற்பார்வை செய்து என்னுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி குமரதூர் பிரன்ஸ் அவருக்கு நன்றிகள் குறிப்பாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நல்லபடியாக நடைபெறுவதற்கு காரணமாக இருக்குதுன்னு நம்முடைய மதுரை மாவட்டத்தினுடைய உயர்ந்த ஆட்சித்தலைவர் மேடம் அவர்களுக்கும் நன்றிகள் இதனை கலந்துக்கான ஒரு ஊக்கத்தை வழங்குகின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் தளபதி அண்ணன் அவர்கள் வெங்கடேஷன் அண்ணன் பூமிநாதன் அவர்கள் அதே போன்ற துணை நாகராஜன் உள்ளிட்ட உங்களுக்கும் வாழ்த்துக்கள் மக்கள் இது போன்ற நிகழ்ச்சியை கலந்து கொள்ளும் சார் வரவங்களுக்கு இன்னும் ஒரு கூடுதல் நம்பிக்கை இன்னைக்கு அரசாங்கத்தை சார்ந்து இவ்வளவு டோனாஸ் வரீங்க இவ்வளவு நம்பிக்கை வைக்கிறீங்கன்னா நம்முடைய கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லாருமே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர் எல்லாருமே நம்ம ஒன்று நீந்திருக்கோம் என்று நான் நினைக்கிறேன் நம்முடைய தினேஷ் இருக்கிறாங்க சேர்ந்து இன்னும் தமிழ்நாட்டுக்கு ஹெட்டாக இருக்கிறீங்க இங்க நம்முடைய ஹெட்டாக இருக்கீங்க இதை நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு எங்களோடு இணைந்து ஏன்னா மற்ற எல்லா இடத்தையும் நான் சொல்லலாம் எவ்வளவு பத்து நாள் அமைச்சர்கள் இருக்கிறாங்க என்று சொன்னாலும் பள்ளி தான் வந்து உருவாக்கி தருவதாக சரி மத்த அமைச்சர்களுக்கு எல்லாம் சார்ந்த பிள்ளைங்களை அனுப்பிச்சு வச்சாதான் அதை அடுத்த கட்டத்திற்கு நீங்களும் பயன்படுத்திக் கொள்ள முடியுமே நம்பிக்கை மாணவ முதலமைச்சர் இரண்டாயிரத்தி முப்பது ஒன் டிரில்லியன் எக்கானமிக் டாலரை நாம் அதை உறுதிப்படுத்த வேண்டும் அதை நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்று சொன்னால் நாங்க எங்க பிள்ளைங்க நல்லா படிக்க வச்சு நாங்க அனுப்பிச்சு வைக்கணும் அது அறிவு சார்ந்த பிள்ளைங்களா வரும்போதுதான் அந்த குழந்தைகளோட கண்டுபிடிப்பு ஏதாச்சும் ஒரு கண்டுபிடிப்பு ஒரு இன்னவேட்டிவ் ஐடியாஸ் வந்து இந்த ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியை எட்டுவதற்கு கூட அது கான்ட்ரிபியூட் பண்ணும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது அது இங்கே வகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இது இன்னைக்கு வந்தோம் சென்றோம் இல்லாமல் நம்மளுடைய என்எஸ்என் மக்களுடைய சேர்மன் அவர் சொன்னது கூட தொடர்ந்து உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் நீங்கள் வந்து கொடுத்துட்டே இருங்க கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாலும் சரி அதை நீங்கள் செலுத்த வேண்டும் என்கின்ற அந்த என்னுடைய விருப்பத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நம்முடைய ரெஸ்பெக்ட்ஃபுல் கரெக்டர் மேடம் சொன்னது மாதிரி தான் இங்கே உங்களுடைய சிஎஸ்ஆர் ஆக்டிவ் மேலே இவ்வளோ பர்சன்டேஜ் பண்ண வேண்டும் என்கின்ற உங்களுக்கும் தெரியும் என்னென்ன எந்த அளவுக்கு பர்சன்டேஜ் ஆஃப் கான்ட்ரிபியூஷன் கொடுக்கலாம் ஒரு வருஷத்துக்கு பேஸ் ஆன் யுவர் டேர்ன் ஓவர் இருக்கும் கண்டிப்பாக அதில் பல விஷயங்கள் செய்யுங்க நான் உங்களுக்கு நீங்கள் சொல்லவில்லை அதில் எங்களுடைய பள்ளிக்கூடத்திற்கு எங்களுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு அது ஒரு குறிப்பிட்ட போர்ஷனை ஒவ்வொரு வருடமும் நீங்கள் ஒதுக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் என்னுடைய வேண்டுகோளாக வைக்கின்றேன் வேணு சீனிவாசன் சாரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தனிப்பட்ட முறையில் அதை கொண்டு நன்றி சொல்வது உண்டு ஏன்னா தமிழ்நாட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வில்லேஜஸ் தத்தெடுத்து அந்த வில்லேஜஸ் அந்த கிராமப்பகுதிகளை மேம்படுத்துவதற்காக தத்தமே இல்லாமல் எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமல் அவரும் நம்முடைய சரண் சிங் சார் இதெல்லாம் ஒரு டீமாக நம்முடைய சேகர் சார் ஒரு டீமாக ரொம்ப அழகாக இருக்கீங்க